ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இது குறைக்க 5 நிமிடம் பிசியோதெரப்பி ரொட்டீனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மன அழுத்தம், சோகம் இல்லை படபடப்பு இதுலேருந்து நம்ம முற்றிலும் வெளியில் வர்றதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணி நான் சொல்கிற எக்ஸசைஸ் பண்ணால் போதும். கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் ரிலீவ் ஆவீங்க. இன்றைக்கி கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, தலைவலி எல்லாத்துக்குமே முக்கியமான காரணமாக இருக்கிறது ஸ்ட்ரெஸ் தான், மன அழுத்தம் தான். அப்போ மன அழுத்தம் இருந்தால் நம்மளோட மன இறுக்கம், உடல் இறுக்கம் அப்படின்னா மன அழுத்தம் இருந்துச்சுன்னா உடம்புலையும் ஒரு அழுத்தம் வந்துடுது. ஸோ உடம்பே இறுக்கமாயிருது, தசையெல்லாம் வந்து இறுக்கமாயிருது, ரிலாக்ஸாகவே இல்லை. இது மன அழுத்தத்தினால நடக்கிறது. ரெண்டாவது, வலியை அதிகப்படுத்தியது மன அழுத்தம். மூணாவது என்னென்னா தூக்கத்தை குறைச்சிருது மன அழுத்தம். நாலாவது, உடம்பு சோர்வாக இருக்கிற மாதிரி பண்ணிடுது, எந்நேரம் டயர்டாக இருக்கிற மாதிரி. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த தீர்வு நம்மக்கிட்ட இருக்குது. எப்படின்னு கேட்டால் breathing exercise plus relaxation plus stretching exercise. மூச்சு பயிற்சி, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான பயிற்சி, ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கான பயிற்சி, இந்த மூணும் சேர்ந்தால் மன அழுத்தத்தை கண்டிப்பாக நம்ம குறைக்கலாம். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு 5 நிமிடம் என்ன ரொட்டீன் பண்ணலான்ட்டு நான் இப்போ இந்த வீடியோவில் தியரிட்டிக்கலாக சொல்கிறேன். டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 நிமிஷத்துக்கு. எப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு கூட வயிறு வரைக்கும் இழுக்கிறது, வெளியில் விடுறது மூச்சு. இந்த மாதிரி டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்புறம் நெக்கு, கழுத்தை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரெச்சிங் பண்ணலாம். அப்படி பார்த்தா இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணுறது கிளாக் வைஸ், ரொட்டேஷன் பண்ணுறது ஆன்டி கிளாக் வைஸ், இந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் இந்த மாதிரி கூட ரொட்டேட் பண்ணலாம் வச்சு. இது உடனே ரிலாக்ஸை கொடுத்துரும். கழுத்தை சுற்றி இருக்கிற மசில்ஸு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக அமைஞ்சிரும். இது தவிர ஷோல்டரை வந்து லூஸ் பண்ணுறது, ஷோல்டரை லூஸ் பண்ணுற எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தா இந்த மாதிரி எலிவேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படி ரிலாக்ஸ் பண்ணுறது. 10 கவுண்ட்ஸ் மேலே, 10 கவுண்ட்ஸ் கீழே. இதை ஒரு நிமிஷம் செய்யுங்க, சரியா? ஃபஸ்ட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் 2 நிமிஷம், இந்த ஷோல்டர் எக்ஸசைஸ் வந்து ஒரு நிமிஷம், அப்புறம் shoulder up elevation and relax இது வந்து ஒரு நிமிஷம். அது தவிர பேக் ஸ்ட்ரெச்சிங் வந்து ஒரு நிமிஷம். இப்படி பேக்கை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெயிட் போஸ்டராக உட்கார்ற மாதிரி பண்ணிக்கிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு 1 மினிட் பண்ணுங்கள். இதை தினமும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக மன அமைதி கிடைக்கும், ஒரு பீஸ் இருக்கும் மனசுக்குள்ளே. அதை தவிர உடம்புல இருக்க வலியெல்லாம் குறையும்.
பெயின் எல்லாம் குறைஞ்சிரும், தூக்கம் நல்லா வரும். இது தவிர ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாம் வந்து பேலன்ஸ் ஆகிடும், ஹார்மோன் சமநிலை ஏற்பட்டுரும். இது சரியான உடற்பயிற்சி தான் நம்மளுக்கு சிறந்த தீர்வு அமையும். மனம் அமைதியாக இருக்கும்போது தான் நம்மளோட உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.